ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்தோம். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏழரை சனியில் ஜென்ம சனியை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்ப எப்படி இருக்கணும்? ரொம்ப அப்படியே சிந்தனை தெளிவு தவ கோலம் இப்ப பூண்டணும். யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னா மண்டைக்கும் மனசுக்கும் எடுத்துட்டு போயிடக்கூடாது. எடுத்துட்டு போயிட்டோம்னா அவ்வளவுதான், நம்மளுக்கு அங்கேயே டவுன் ஆயிடுவோம். குருவும் சனியும் சமமான கிரகங்கள். அதனால இந்த சூழலை வந்து சிறப்பாக திறம்பட நீங்க கடந்து வந்துடலாம். மூணு நம்மளுக்கு ஏழு பத்து என்ற இடங்களை வந்து பார்க்கணும். அப்ப நம்ம முயற்சிகளை வந்து நிறைய கூடுதலா போடணும். நம்மளுடைய கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனம் வச்சுக்கணும். நம்மளுக்கு எல்லா விஷயத்திலயுமே ஒரு தடை தாமதம் பிரேக் போட்டுதான் நடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம லாவகமாக கையாளணும். தொழில் விஷயங்கள்ல, பார்ட்னர் விஷயங்கள்ல, சமூக விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலதிகாரி உடன் பணிபுரிபவர் அனைவரையும் அனுசரித்து செல்லணும். தொழில வந்து ஒரு குறிப்பிட்ட நேரமே ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். விரயம், அதாவது லாபத்துக்கும் விரயத்துக்கும் சொந்தக்காரர் போயிட்டாராங்க. அப்ப அந்த விரயம் வந்து நம்ம மூளை விரயமும் இருக்கணும், உடல் உழைப்பும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து நிறைய பொறுமை, பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, இதுதான் ஆஹ் நமக்கு மீனத்துக்கு தாரக மந்திரம். அமைதியா இருந்தீங்கன்னா நீங்க வந்து எல்லா பிரச்சனைகளையும் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். அடக்கமா இருந்தா பிரச்சனையே உங்ககிட்ட வர்றதுக்கு பயமா பயப்படும். என்னடா இவனை இவ்வளவு சோதிக்கிறான், இவன் ரொம்ப நியூட்ரலா இருக்கிறான்வாரு. அதே போல தான தர்மம் எல்லாம் பண்ணும்பொழுது உங்க கர்மா வந்து கிளென்சிங் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பயும் வந்து நீங்க ஆக்டிவா இருக்கும் பொழுது, உழைக்க நீங்க தயாரிக்கும் பொழுது, பரவாயில்லையே பையன் நம்மளை எதிர்பார்க்கறத விட நல்லா ஆக்டிவா இருக்கான்னு சனி பகவான் உங்ககிட்ட வர்றதுக்கு அஞ்சுவார். உடம்புல இருந்து வியர்வை வந்துடணும். ஆக்டிவா இருக்கும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய பூம். ஏழரை சனியை வந்து ஜென்ம சனியெல்லாம் வந்து சாதனை சோதனை காலம் கிடையாது, சாதனை ஆக்கக்கூடிய காலங்கள். ஐந்து ஒன்பதெல்லாம் சிறப்பா இருக்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில மாற்றங்கள் ஏற்படுவது. இப்ப அதெல்லாம் மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். அதை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிட்ட இருந்து பிரச்சனை வரதை விட அந்த பிரச்சனையை த நம்ம தள்ளி போயிடலாம். அதனால ஒரு நல்ல நன்மையும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல இருக்கணும்னா மாத்த வேண்டாம். இல்ல மாற்றம் வந்து வலுக்கட்டாயமா வருதுமா அப்படின்னா தாராளமாக மாறிக்கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையும் நிறுத்தி நிதானமா பொறுமையா முடிவெடுக்க போது நீங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய வெல்விஷரை வந்து நீங்க ஆலோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு நல்லதா தெரியும், ஓபன் பண்ணி விட்டுருவாரு. அப்ப எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அதனால மூன்றாவது நபரை நம்ம வந்து ஆலோசனை வைக்கும் பொழுது, மூன்றாவது நபரை வந்து நம்ம கையாளும் பொழுது ரொம்ப கவனம் தேவை. திடீர்னு ஆஹ் அறிமுகம் இல்லாதவங்க எல்லாம் பழகும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். அதே போல நமக்கு எப்பவும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது கூடுதல் கவனம் வேணும். இளைஞர்கள்லாம் படிப்புல கூடுதல் கவனம் போடுங்க. பருவத்தே பயிர் செய்ன்னு சொல்லியாச்சு. பெற்றோர்கள்கிட்ட வண்டி வாங்கி கொடுக்க சொல்லி இங்க அடம் பண்ண தேவை கிடையாது. இந்த காலகட்டம் தான் சரியில்லை. இந்த படிப்பு காலத்தை நம்ம விட்டுட்டோம்னா பின்னாடி நமக்கு ரொம்ப கஷ்டம். நாற்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு எல்லாம் விரயம்லாம் சுப விரயமா இருக்கும். சாதிங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அந்த சாதனையை பண்ணுவீங்க. ஒரு மூணாவது ரவுண்டு நாங்க ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்றவங்க எல்லாம் எதையுமே எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அன்றாட ரொட்டீன் லைஃப் போகுதா, கிருஷ்ணா ராமா கோவிந்தான் இறைவனுக்கு நன்றியை சொல்லிட்டு உங்களைய நீங்களே பாதுகாத்துக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. எதிர்பார்ப்பெல்லாம் வச்சீங்கன்னா ஏமாற்றங்களை தாங்க முடியாது. இறைவன் மட்டும்தான் நிரந்தரம். ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஏழரை சனி எல்லாம் வருதுன்னா அஞ்ச வேண்டாம். அது பார்க்கக்கூடிய இடங்கள் மூணு ஏழு பத்து தொழிலு, நம்ம குடும்பத்துல கணவன் மனைவி கிட்ட நம்முடைய கம்யூனிகேஷன்ல நெருங்கிய சொந்த பந்தம் பக்கம் பக்கம் எல்லா சூழல்கள்லயும் நம்ம சிந்தனையிலையும் நிறைய மாற்றங்களை கொடுத்து நம்மள நிறைய யோசனை பண்ண செயல்பட வச்சு அதுக்கெல்லாம் ஒரு தீர்வையும் அவர் தான் கொடுக்க போகிறார். அப்ப சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்? ரெண்டுமே இருக்குது, பிளஸ்ஸா இருக்கு மைனஸா இருக்கு. அதை நம்ம எப்படி ரிசீவ் பண்ண போறோம்? நம்ம சிறப்பா செயல்பட்டு அதை சாதனையா ஆக்க போகிறோமா, இல்ல நம்ம வந்து அஹ் மூளையில முடங்கி இருந்து நம்ம வந்து அதை இது பண்ணிக்க போகிறோமா? நம்ம எவ்வளவுக்கு எதையுமே புடிச்சு வைக்காதீங்க. ஏற்கனவே நான் மீனத்துக்கு சொல்லியிருப்பேன், எது கடந்து போனாலும் கடந்து போகட்டும், இதை தாண்டி நம்ம சிறப்பா வந்து நன்மைகளை அடைவோம் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களை வந்து உயர்வுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேவையில்லாம நல்லா போய்கிட்டு இருக்கோம், யார் மூலியமாவது வெளியில இருந்து பிரச்சனை வரும். எதையும் பெருசா நல்லது நடந்தா மட்டும் மைண்டுக்கு எடுத்துட்டு போங்க. தேவையில்லாம அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, உங்க மனசாட்சிக்கு நீங்க நேர்மையா நடந்தா போதும். மற்றவர்கள் கருத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நேர்மையா நம்ம நியாயமா நடக்கும்பொழுது நம்மளுக்குள்ளேயே ஒரு கட்ஸ் வரும். அதனால இந்த காலகட்டம் வந்து சுத்தி இருக்கிற சூழல்ல கவனத்தை செலுத்தாம இறை நாமத்தோடு இறை வழிபாட்டோடு உங்களை நீங்க புனரமைத்து கொண்டு உழைக்கிறதுக்கு செக்கு மாடு மாதிரி உழைக்கணும். நீங்க விடாமுயற்சி, அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் விஸ்வரூப வெற்றின்னு. அந்த மாதிரி உறவுகள் கிட்ட, நம்ம உடல் ஆரோக்கியத்துல, பணம் சார்ந்த விஷயங்கள்ல, அக்கம் பக்கம், தொழில் செய்யற இடங்கள்ல, சமுதாயத்துல, எல்லா இடங்கள்லயும் நீங்க வந்து கவனமா இருக்கணும். கூட்டு தொழில் செஞ்சாலும் பணம் முதலீடு செய்வதில்லை ஃபர்ஸ்ட் அதான் கவனம். ஒரு தொழில் புது தொழில் ஆரம்பிக்கிறதுலயும் முதலீடு செய்வதிலும் அதிகப்படியான கவனம் இருக்கணும். யாருடைய சொல்லுக்காவது மயங்கி தேவையில்லாம எடுத்துட்டு போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது. இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை இல்ல நீங்க பிறந்த கிழமைகள்ல நீங்க உணவு தானம் அன்னதானமாக பண்ணும்போது ஃபுல் மீல்ஸாவே தாராளமா வாங்கி கொடுத்துருங்க. வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட இருபத்தோரு ரூபாய் அதை கூட நீங்க வைக்கலாம். ஆஹ் எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த அன்னதானம் பண்ணும்போது அது முழுமை பெறும் அப்படின்னு சொல்லலாம். வயதானவர்களை பாதுகாத்துங்க. உங்களுக்கு நிரந்தர வருமானத்தை கொடுத்த லாபாதிபதியே அவர் தான். சனினாலே வயதானவர் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், விருத்த சம்ரக்ஷணம்னு பேரு. இந்த விருத்த சம்ரக்ஷணம் சிறப்பா இருக்கிறதுக்கு உங்களுக்கு வயதானவர்களை வந்து காக்கலாம். விருத்த கோ சம்ரக்ஷணம் நூறு பசுமாடை பாதுகாத்த புண்ணியம் யாருக்கு கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பித்ரு தோஷம் பித்ரு தோஷம்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த தோஷம்லாம் நீங்கிறதுக்கெல்லாம் நம்ம போய் போயிட்டு வந்தா கூட அந்த தோஷம் போச்சா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. பசுமாடுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அது வந்து, அதாவது பால் கறக்கிற மாடு இல்ல, கறவை நின்ற மாடுகளை இந்த நம்ம அடிமாட்டுக்கு அனுப்பாம அதை பேணி பாதுகாக்க அவ்வளவும் நம்மளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உதவி பண்றீங்களோ, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து நீங்க மீட்டு எடுத்துட்டு வந்தீங்களோ, சின்ன சின்ன உதவி உங்க சக்திக்கு ஏத்த மாதிரி சொன்னதுனால கடன் வாங்கிலாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. கடவுளுக்கு தெரியும் உங்ககிட்ட இருக்குதா இல்லையான்னு. அதனால ஒரு அவங்களுக்கு உடல் உழைப்பா உதவி செய்றீங்களா, இல்ல ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு தேவையான உதவி செய்றீங்களா, இல்ல பணம் இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு அன்னதானத்துக்கு கொடுக்குறீங்களா, இதெல்லாம் உங்க விருப்பம். ஆக மொத்தத்துல ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடு இருக்கணும். எப்படி நம்ம பட்ஜெட்ல வந்து ஒரு செலவுக்கு போடுறோமோ அந்த மாதிரி நம்ம வருமானத்துல ஒரு பகுதியை நம்ம ஒரு தான தர்மங்களுக்கு செய்யும் பொழுது, வாயிலா ஜீவன்களுக்கு நம்ம செலவு பண்ணும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். பற்றில்லாம பக்குவமாக இந்த சூழலை கடந்து வரும்பொழுது மீனம் சாதனை செய்யக்கூடிய அருமையான நேரம் ஜென்ம சனியினோ அப்படின்னு வந்து சொல்லலாம். மாற்றங்களை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றங்கள் உங்கள் வாழ்வில் மிகுதியாக காணப்படும்.
இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உறவுகள் சார்ந்து நன்மைகள் செய்ய போகுதா, இல்ல உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு வந்து செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கோளறு பதிகம், அதே போல விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்போது கோளறு பதிகம் நவகிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும், விஷ்ணு சகஸ்ரநாமம் நோய்களை நீக்கி கொடுத்துரும், கனகதாரா சோஸ்திரம் செல்வ மலையை உங்களுக்கு கொட்டி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இதெல்லாம் சிம்பிளா ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வளம் பெறும். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.